இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொது தேர்தலில் இந்த திமுக ஆட்சி வந்த உடனே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு பொறுப்பேற்றதுலேருந்து இது திராவிட மாடல் ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ரொம்பவுமே வந்து பெருமையாக பேசுவார். ஆனால் இது ஒரு விளம்பர மாடல் ஆட்சி, விளம்பர மாடல் ஆட்சி அப்படின்றத நொடிக்கு ஒரு முறை திமுக எல்லா செயல்பாடுகளையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த விளம்பர மாடலில் இன்னொரு விள ஃபெயிலியர் மாடலாக ஒரு ஃபெயிலியர் ஸ்கீம் இந்த ஓரணியில் தமிழ்நாடு அட்ட பிளாஃப். இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் திமுக எதிர்கட்சிகளோட சண்டை போடுதோ இல்லையோ, நீதிமன்றத்தோட தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. அதில் தோல்வி அடைஞ்சு கொட்டு வாங்கிக்கிட்டேவும் இருக்குது. எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவுடைய இந்த வழக்கறிஞர் பிரிவு எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் எவ்வளவு மூக்கு உடைய முடியுமோ அவ்வளோ மூக்கு உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. மொதல் விஷயம், இந்த ஓரணியில் தமிழ்நாடு திட்டம் ஃப்ளாப் ஆனது. ரெண்டாவது விஷயம், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு விளம்பர மாடல் ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா? எப்படி நாலரை வருஷமா இந்த மக்கள் படுற அவதிகள்லாம் எதையுமே கண்டுக்க மாட்டோம், கடைசி ஆறு மாசத்துல அப்படியே ஒரு சுறவலி கிளம்பியதே அப்படின்ற மாதிரி அந்த பாட்டில் வர மாதிரி பொங்கி ஆறு மாசத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஒரே அடியா தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகள் எல்லாம் திமுகவுக்கு ஒரு பிஆர் டீமா மாற்றி ஐஏஎஸ் படிச்சுட்டு வரவங்களாம் இவங்களுக்கு விளம்பரம் பேசி வீடு வீடாக போய் வாக்கு சேகரிக்கிற அளவுக்கு ஒரு விளம்பர மாடல் தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். இதில் கட்சி சின்னத்தை வேற போட்டு ஒரு ஃபார்மை கொடுத்து வீடு வீடாக அனுப்பி அரசு அதிகாரிகளை உங்கள் கட்சி வேலை பார்க்க வச்சுருக்கீங்க. ஏன்னா கட்சிக்காரன் காசு கேட்கறான், அரசு அதிகாரிகள்லாம் சம்பளம் கொடுத்து வேலை வாங்கிடலான்ற ஒரு எண்ணம். மூணாவது, ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்னு பேசுனீங்கல்ல, இப்போ புதுசாக விடுபட்டவங்கலாம் சேர்க்குறேன்னு போய் கேட்குறாங்க. விடுபட்டவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னு தெரியுமா? மக்கள், இதே மக்கள் என்ன கேட்குறாங்க தெரியுமா? இப்போதான் நாங்கள் விடுபட்டிருக்கோம், எங்களை சேர்க்குறேன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் முதல்ல ஆட்சிக்கு வந்த உடனே அனைத்து பெண்களுக்கும் அனைத்து குடும்ப இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் தானே சொன்னீங்க. அப்புறம் தகுதி வாய்ந்தேன்னு பிரிச்சிங்க, அதையும் ரெண்டு வருஷம் கழிச்சு தானே கொடுத்தீங்க. அந்த ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்து கொடுப்பீங்களா? இப்போ கொடுக்க ஆரம்பிச்சு ரெண்டு வருஷமா எங்களுக்கு கொடுக்கலல்ல, இப்போ கொடுக்குறேன்னு சேர்க்க வரீங்கல்ல, அப்போ எங்களுக்கு நாலு வருஷத்துக்கு சேர்த்து கொடுப்பீங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் திமுக கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. ஒரு பக்கம் மிரட்டுறது, ஒரு பக்கம் உருட்டுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விளம்பரம் பண்ணுறது, இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம மொதல் விஷயத்த முதல்ல பார்த்துருவோம். எது? நம்ம ஓரணியில் தமிழ்நாடு, ஆரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு நான் முதலே சொன்னேன். இது ஒரு ஃப்ளாப்பாக போகிற திட்டம்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரியும். ஏன்னா கிரவுண்ட் லெவலில் திமுகவினர் வேலை செய்யணும். அவங்க கிரவுண்ட் லெவலில் வேலை செஞ்சால் திமுகவுக்கு எந்த அளவுக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்றது நல்லா எனக்கு தெரியும். அதை வச்சு தான் நான் சொன்னேன். கிரவுண்ட் லெவலில் இறக்கி விட்டாங்க. என்னுடைய நண்பர்களும் சிலர்லாம் திமுக இருக்காங்க இல்லையா, அவங்களும் கிரவுண்ட் லெவலில் போயிட்டு பூத் பூத்தா இந்த மாதிரி வந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்தணும்னு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஐயோ இவங்க வேற உயிர் எடுக்கிறாங்கடா மச்சான், என்ன பண்ணுறதுனே தெரியல, வீடு வீடாக போனால் நம்மளை அந்த மாதிரி இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடுவில் நடுவில் லோக்கல் பாடி வரைக்கும் நிறைய வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டோம். போனால் இதை பண்ணி தரேன்னு அதை பண்ணி தரேன்னு எதுவுமே பண்ணேன்னு கேள்வி கேட்பாங்க. எந்த மூஞ்சி வச்சுன்னு இப்போ நான் போகிறதுன்னு தெரியலன்னு அவங்க ஒரு பக்கம் புலம்புனாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபோன் நம்பரை போடுங்க, என்ட்ரு பண்ணுங்க, வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருங்கன்னு ஒரு பக்கம். ஆனால் அதில் ஓடிபின்னு ஒரு ட்விஸ்ட்டை வச்சுட்டாங்க. ஏன்னா திமுக தலைமைக்கு தெரியும், பாம்பின் கால் பாம்பரியும் இல்லையா, நீ என்ன மாதிரி திருட்டு பண்ணுவ அப்படின்னு தலைமையில் உட்காந்துருக்கவங்க தெரியாது, அதெல்லாம் பண்ணி தானே அங்கே வந்திருப்பாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படியெல்லாம் நீங்கள் ஏமாற்ற முடியாது, ஒவ்வொரு வீட்லேயும் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஓடிபி வாங்குறீங்க, உறுப்பினராக சேர்க்குறீங்க அப்படின்ட்டாங்க. இவங்க வழக்கமாக என்ன பண்ணணும், ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணி திமுகவை ஆதரிப்பவர்கள், எங்களுடன் உறுப்பினராக இணைபவர்கள் தாராளமாக இந்த ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை ரிலீஸ் பண்ணணும் திமுக சொந்த செலவில். இங்கே எதையும் திமுக சொந்த செலவில் பண்ணுறதுல எல்லாத்தையும் அரசு செலவுலேயே பண்ணிக்குது, அது வேறு விஷயம். தளபதி விஜய் அண்ணா அவர்கள் ஒரு விஷயம் பண்ணார்ல, அவங்க கட்சிக்கு உறுப்பினராக சேர்க்கறதுகளுக்காக ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த ஆப்பில் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இந்த என்ட்ர இதெல்லாம் ஃபில் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி இந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இதற்கு உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் நீங்களே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கா தன்னார்வமாக வர வச்சாங்கல்ல, அதுதான் தன்னார்வ உறுப்பினர் சேர்க்கை. நீங்கள் பண்ணுறது ஆளை மிரட்டி உறுப்பினர் சேர்க்கை பண்ணுறது. இது புதுவிதமான ஒரு ட்ரெண்டு. வீட்டுக்கு போகிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஏமா உங்கள் மாதம் ஆயிரம் ரூபா வருதா இல்லையா? ஆ வருதுங்க. சரி உங்கள் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை அனுப்பு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போயிட்டு ஒரு ஸ்டிக்கர், அந்த ஸ்டாம்ப் ஸ்டிக்கரை ஒட்டிவிட்டு இந்த ஓடிபியை வாங்கி போட்டு அவங்களே இவங்களே ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு மெசேஜ் வருமா தான் தெரியும், இது நான் திமுகவில் இணைஞ்சிட்டேனா, திமுகவில் இணைந்ததற்கு நன்றி. இது எங்கேயோ கேட்ட மாடலா இல்லை, மிஸ்டிகால் கொடுத்து பாஜகவில் இணைச்சாங்கல்ல, நதிகளை எல்லாம் மீட்போம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டிகால் கொடுத்தா ரேலி ஃபார் ரிவர்ஸ்னு ஒரு குரூப்பு நம்ம ஜக்கி பண்ணார்ல, அந்த இதில் அப்படியே பாஜகவில் இணைந்தீர்கள் அப்படின்னு மெசேஜ் வரும்போது தான் எல்லாருக்கும் ஷாக்கு, என்னடா இவ்வளோ பேர் இணைச்சிட்டாங்களா அப்படின்ட்டு, ஐயோ அப்படின்ற மாதிரி அதே மாடலை காப்பி அடிச்சு இங்கே இங்கே விஜயண்ணா ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணாரு உறுப்பினர் சேர்க்கைக்கு, அதுவும் காப்பி. உறுப்பினர் சேர்க்கைக்கு ஓடிபியை வாங்கி நீங்கள் இணைந்ததற்கு மனமார வாழ்த்துக்கள்னு ஒரு மெசேஜை போட்டு பாஜக கிட்ட இருந்து காப்பி. எதையாவது உருப்படியாக சொந்தமாக செய்கிறீங்களா? கலைஞர் இருந்த வரைக்கும் எல்லாத்தையும் அவருடைய மூளையிலேருந்து அவருடைய அறிவிலிருந்து சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் இங்கே பேசி வளர்த்தாரு. இங்கே என்னடான்னா யார் யார் பேச்சையோ கேட்டு காப்பி அடித்து இப்படி மாட்டிக்கிறீங்க. சரி ஓடிபி வாங்கினீங்கல்ல, அதே உருப்படியாக பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன பண்ணாங்க, ஆப்பில் பசங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கட்டும், குடும்பத்துக்கு ஒரு ஓடிபி வாங்கிக்க நாலு பேரை சேர்த்துங்கன்ட்டாங்க. ஃபேமிலி மொத்த பேர் நம்பரையும் போட்டு ஒரே ஒரு ஓடிபியை வாங்கி ஃபேமிலி மொத்தத்தையும் உறுப்பினர் சேர்த்துட்டாங்க. இப்படி சேர்த்தா ஏன்டா ரெண்டு கோடியை தாண்டாது, பாப்புலேஷனை தாண்டி எல்லாரும் கட்சியோடைய உறுப்பினர்களாக வச்சிருப்பாங்க எல்லா கட்சிகளும். அப்படிதான் இருக்கு இப்பவே நிலைமை. நாங்கள் ஒன்றரை கோடி வச்சிருக்கோம் இவங்க, நாங்கள் ஒன்றரை கோடி வச்சிருக்கோம் அவங்க, விஜய் அண்ணா ஒரு ஒன்றரை கோடி வச்சிருக்காரு. எங்க தானா இருக்குது, மொத்தமே ஆறு கோடி வாக்காளர்கள் தான், யார் தானா மிச்சம் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுல கட்சியிலே சேராதவங்களே பாதி பேருக்கு மேலே இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒரு கட்சியில உறுப்பினராக இருப்பாங்க. இது ஒரு பக்கமா.
இது கோர்ட்டுக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி பொதுமக்களுடைய தகவல்கள் சேகரிக்கப்படுகிறது. கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கைக்காக அவர்கள் தன்னார்வமாக சேர்றது இல்லாமல் இவர்கள் வாலண்டியராக போய் வீட்டில் போயிட்டு மிரட்டி வாங்குறாங்க ஓடிபியை அப்படின்னு சொல்லி போடுது. இது தனி மனிதனுடைய தகவல் பரிமாற்றம், தகவல்களுக்கு டேட்டா பிரைவசி, அதில் வந்து பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி கேஸை போட்டோடனே அதுக்கு ஒரு தடை போட்டாங்க. ஓடிபியெல்லாம் நீங்களாக கேட்டு வாங்கக்கூடாது, இந்த மாதிரி உறுப்பினர் சேர்க்கை பண்ணக்கூடாது அப்படின்னு கோர்ட்டில் தடை போட்டு கொட்டினதுக்கப்புறம் இப்போ நிப்பாட்டி வச்சுருக்காங்களாம். இன்னும் டே அந்த டேட்டா அப்டேட் ஆகி அதுக்கப்புறமா அந்த ஆப் அப்டேட் ஆகி உறுப்பினருக்கு கீழே இருக்கிற கிரவுண்ட் லெவலில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு சொல்லி அது போய் சேர்றதுக்குள்ளே எலெக்ஷன் வந்துடும். ஆனால் இந்த மாதிரி போகும்போது தான் தெரியுது திமுகவுக்கு கிரவுண்ட் லெவலில் எந்த அளவுக்கு வீக்காக இருக்குன்ட்டு. இன்னொரு பக்கம் இந்த ரெண்டாவது மேட்ரு என்னது, அது உங்களுடன் ஸ்டாலின் இந்த விளம்பரம் இருக்குல்ல, இதற்கு வேலை செய்கிறவர்கள் ஃபுல்லாக அதிகாரிகள், அரசு சம்பளம் பெறும் அதிகாரிகள். யாரு? மக்கள் வரி பணத்தில் அரசு சம்பளம் பெறும் அதிகாரிகள் இந்த உங்களுடன் ஸ்டாலினுக்கு விளம்பரம் பண்றாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்டால் மக்களுடைய குறைகள்லாம் மனுக்களாக கேட்டு வாங்குறாங்களாமா. எப்போ நான்கரை வருடங்களாக நல்லா சாப்பிட்டு தூங்கி எழுந்து கடைசி ஆறு மாசத்துல ஓடி கீடி அப்படியே மாரத்தான் ஓடுறவங்க ஓடுவாங்களே, பொறுமையாக அப்படியே கடைசி ட்ராக் வரைக்கும் ஓடிட்டு கடைசி லாப்பில் அப்படியே குடு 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 குடுன்னு ஓடி போய் ஜெயிச்சுடுவாங்களாம். மாரத்தான் ஓடுறாங்க போல திமுக. அந்த மாதிரி நாலரை வருடம் தூங்கிட்டு இதே தான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆட்சி பிடிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு. அதோட பி மாடல் தான் இது. அடுத்த அப்கிரேடு டூ பாயிண்ட் ஓ. அப்போ என்ன பண்ணாரு, தொகுதி தொகுதியாக போய் பொட்டி பொட்டியாக தூக்கிட்டு போனார். பொட்டி பொட்டியாக என்ன தூக்கிட்டு போனார், மனுக்களை தூக்கிட்டு போனார். இந்த மனுக்கள்லாம் நூறு நாளில் சரி பண்ணுறேன்னாரு. அதுக்கப்புறம் அதை பற்றி யாருமே வாயை திறக்கிறது இல்லை. எங்கெங்க அந்த பொட்டிங்கெல்லாம் காணும் அப்படின்னா சாவியை தேடிக்கிட்டு இருக்காங்க, பொட்டியே காணுமா. இப்போ திரும்பவும் இதே மாதிரி மனுக்களை முன்னாடி திமுக காரங்களை வச்சு பண்ணாங்க, இப்போ அரசு அதிகாரிகளே வச்சு, அதுக்கு பிஆர் டீமுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள், இதுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறது அரசு. ஆனால் அங்கே படிவத்தில் உதயசூரியன் சின்ன போட்டுக்குவீங்களா, முதல்வர் ஸ்டாலின் பேரை வச்சுக்குவீங்களா, ஸ்டாலின் படத்தை வச்சுக்குவீங்களா, சரி படம் கூட வச்சுக்கிங்க முதலமைச்சர். ஆனால் உயிரோடு இருக்கிறவருடைய பெயரை எப்படி ஒரு திட்டத்துக்கு வைக்கலாம்? இது சட்டப்படி குற்றம், இந்த மாதிரி செய்யக்கூடாது. பல நீதிமன்ற தீர்ப்புகள் இதுக்கு வந்து எதிர்ப்பாக இருக்கு அப்படின்றத சுட்டி காட்டி அதற்கு ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு. அது வெளியே வந்து அதுக்கும் ஒரு கொட்டு வாங்க போறாங்க. இதுவும் பிளாப்பா. அடுத்து இந்த மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் இருக்குல்ல, இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திலே போயிட்டு வீடு வீடா நீங்க உங்களுடைய பேர் விடுபட்டிருக்காமா, ரேஷன் கார்டு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருதாமா வரலையாமா, அப்போ இந்தாங்க இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு சேர்த்து இதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்குறோம். எப்போ அடுத்த ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா? ஏன் முதல்ல ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. அப்புறம் என்ன பண்ணீங்க, தகுதி வாய்ந்தன்னு ஒரு லிஸ்ட்டை நீங்களே ரெடி பண்ணி இவர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னீங்க. அதுக்கப்புறம் ஈரோடு கிழக்கு தேர்தல் இடைத்தேர்தல் வரும்போது அப்போ கொஞ்சம் பேரை சேர்த்துட்டு அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் நீங்கள் தான் சொன்னீங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேரை சேர்த்துட்டு அவங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் நீங்கள் தான் சொன்னீங்க. அப்போது பட்டியல் தயார் பண்ணுறதுல நீங்கள் செஞ்ச குளறுபடிக்கு எங்களுக்கு ஏன் வர வேண்டிய காசு வரலை அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தானே. இதில் ரெண்டு கேள்வி என்ன வருதுன்னா, ஆட்சிக்கு வந்த உடனே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, முதல் ரெண்டு வருஷம் கொடுக்கல, அதை சேர்த்து எல்லாருக்கும் கொடுக்க போறீங்களா? இப்போ எங்களுக்கு நான்கரை வருடங்களாக கொடுக்கலையே, அப்போ நான்கரை வருஷத்துக்கும் சேர்த்து எங்களுக்கு அரியர்ஸோடு கொடுப்பீங்களா அப்படின்ற கேள்வி வருது. இது நியாயமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க மக்களே. இப்போ தகுதி இருக்கிறவங்க நான்கு வருடத்துக்கு முன்னாடி தகுதி இல்லாமல் போயிட்டாங்களா? நீங்க சொல்ற மாதிரியே நான்கரை வருடங்கள்ல இவங்க த வறுமை கோட்டு கீழே போயிட்டாங்கன்னா அப்ப நீங்க பொருளாதாரத்தை நீங்க பின்னோக்கி கொண்டு போறீங்களா திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? யதார்த்தமா வரணும். நீங்க திமுகவுடைய உடன்பிறப்பா இருந்தீங்கன்னா வராது. நீங்க சாதாரண பொதுமக்களுக்கு ஆதரவா இருந்தீங்கன்னா வரும். அடுத்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாரு, அவர் வெளியே வந்து பண்ண சொல்லுங்க அப்படின்னீங்களா? இது என்ன புதுசா ஒர்க் ஃப்ரம் ஹாஸ்பிட்டல் பாலிடிக்ஸு? ஹாஸ்பிட்டலுக்கு ஓய்வெடுக்க போயிருக்கீங்க. முதல்வர் ஐயா, உங்களுடைய உடல்நிலை எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அந்த வேலையை ஒழுங்கா பாருங்க. இங்க இருக்கிற யாருக்குமே திறன் இல்லை, துணை முதல்வர் போட்டவருக்கும் இங்க அரசை நிர்வகிக்கிறதுக்கு திறன் இல்லை அப்படின்றத மீண்டும் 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 நீங்க உறுதிப்படுத்துற மாதிரி தான் ஹாஸ்பிட்டலில் உட்காந்து கண்காணிக்கிறேன்னு அது ஒரு வீடியோ வேறு. இங்க நடிகர்கள்லாம் ஆடாள ஆசைப்படலாமான்னு கேட்டுவிட்டு நாடாளுறவங்கெல்லாம் நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஷூட்டிங். இந்த பக்கம் இறங்கினா கொளத்தூர் தொகுதியில் ஒரு நூறு நூற்றம்பது டான்சர்ஸை விட்டு விட்டு அங்கே டான்ஸ் ஆடிட்டு முதல்வர் சந்தோஷமா ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்துறதும், அப்படியே இந்த பக்கம் திரும்பினாக்கா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எனக்கும் சினிமா துறைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆஃப் the கேமரால எல்லா கதைகளையும் கேட்டுக்கிட்டு சினிமா துறையை வேற வேற பேர்களில் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறதும், இவர் என்னடான்னா புதுசு புதுசாக வந்து ரீல்ஸ் விடுறதும் வீடியோஸ் போடுறதும், இவர் செய்கிற அட்ராசிட்டிஸை வீடியோ காலை வீடியோ எடுத்து இப்போ தான் நான் பார்க்குறேன், வீடியோ காலில் பேசுறது வீடியோ எடுத்து போட்டு அதை ஒரு ட்ரெண்டு பண்ணி அதுக்கும் பிஆர் டீமாக அந்த நியூஸ் சேனல்ஸில் வேலை செய்து பாருங்க, ரொம்ப நல்லா பண்ணுறீங்கம்மா. அதுலேயும் அந்த ரவுண்டு கேமராவை போட்டு ரோலிங்கில் போட்டு எல்லா ஆங்கிள்லேருந்தும் அந்த வீடியோவை கவர் பண்ணுறீங்க பாருங்க. கேமராமேன் பிச்சுட்டாருங்க அந்த இடத்துல தான். ஒரு சினிமா ரிவ்யூ மாதிரி இருக்குல்ல, சினிமா ரிவ்யூவே தான். இவங்க நடிகர்கள்லாம் நாடாள வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கள மக்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்றது தெரியல. ஒர்க் ஃப்ரம் ஹாஸ்பிட்டல்ன்றாங்க, உடல்நிலை சரியில்லை, தலை சுத்தலுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க சரி, அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டீங்களா ஐயா? ஏதாவது சீரியஸாக அப்போலோவுக்கு போனால் பரவாயில்ல, நீங்கள் தலை சுத்தலுக்கு கூட அப்போலோவுக்கு தான் போவீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் யாருக்கு தான் கட்டி வச்சிருக்கீங்க? அப்போ அங்கே என்ன தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க? நீங்களே அங்கே போகலன்னா யாருக்குங்க நம்பிக்கை வரும்? ஒரு நம்பிக்கை தரும் விதமாக அரசு மருத்துவமனைக்கு சென்றார் முதலமைச்சர் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லலாம்ல, அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு புரியலைங்க ஐயா. அதே நாளில் இங்கே அவங்களுடைய துணைவியார் அவங்க என்ன பண்ணுறாங்க, புத்தகம் வெளியிடுறாங்க, நானும் அவரும் அப்படின்னு. அதில் துணை முதல்வர் கலந்துக்கிற எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்காங்க, ஆனால் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்றாங்க. புரியலைங்க ஐயா. அதாவது இந்த ஸ்கிரிப்ட் எந்த டைமில் போடணும் அப்படின்றத ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டு பண்ண வேண்டியது. எல்லா இளைஞர்களும் எங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு ஒரு வீடியோ போடும்போது ரெண்டு இளைஞர்கள் வெட்டி கொல்லப்படுறாங்க.
அப்போ அந்த வீடியோ போடுறீங்க. இந்த பக்கம் சட்டமன்றத்தில் இந்த ஸ்கிரிப்டை பேசுங்க ஏன்னு கொடுக்குறாங்க. சட்டமன்றத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக செயல்படுது அப்படி அது எங்க துறை, என்னுடைய துறை, பொறுமையாக இருக்குன்னு பேசுறீங்க. இந்த பக்கம் அஜித்குமார் ஒருத்தர் சட்ட ஒழுங்காலேயே காவல்துறையால் அடிச்சு கொல்லப்படுறாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் நடக்கும்போதும் ஒரு ஒரு மாதிரி நடக்குது. டைரக்டர் சரியில்லை, தயவு செஞ்சு டைரக்டரை மாற்றுங்க. திமுகவுடைய டைரக்டர்ஸ் வந்து இப்படி தான் உங்களை முட்டு சந்துக்கு கொண்டு போக போகிறாங்க, முட்டு சந்துக்கு. அதனால் தயவு செஞ்சு டைரக்டரை மாற்றுங்க, கொஞ்சம் செயல்படுங்க ஐயா. அதான் நம்ம கேட்குறோம். ஷூட்டிங் மனப்பான்மையிலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க, மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுதான்னு பாருங்கள். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.